Pencil திரும்பிடுச்சு, எஸ் பக்கம் நிற்கிது.
ஹலோ கைஸ், நான் உங்கள் தங்கராஜ். நிறைய பேர் வீடியோவில் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, CharlieCharlie கேம் வந்து ப்ளே பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால தான் இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா CharlieCharlie கேம் வந்து நான் ப்ளே பண்ண போகிறேன். ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு A4 சீட்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 2 பென்சில் எடுத்துக்கிட்டேன். ஸோ அந்த A4 சீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்போசிட் ஆப்போசிட் டேரில் எஸ்ஆர் நோ வந்து எழுதிட்டேன். அது மேலே 2 பென்சில் வந்து ப்ளஸ் குறி மாதிரி வச்சு இந்த கேம் வந்து ப்ளே பண்ணி பார்க்க போகிறேன். இந்த கேமானது வந்து பார்த்திங்கன்னா வெளிநாட்டில் தான் இந்த கேம் வந்து அதிகமாக விளையாடுவாங்க. ஸோ அதே மாதிரி பார்த்திங்கன்னா நீங்கள் கேட்டதுனால இந்த கேம் வந்து நான் ப்ளே பண்ணி பார்க்க போகிறேன். வந்து எதனால் அந்த கேம் வந்து விளையாடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெளிநாட்டில் வந்து ஒரு சிறுவன் வந்து இறந்ததாகவும் அந்த சிறுவனை வந்து பென்சில் வச்சு வரைபடம் வரைஞ்சதுனால அந்த பென்சில் கூர்முனையில் வந்து பார்த்திங்கன்னா அந்த பையனுடைய ஆன்மா இருப்பதாகவும் கருதப்பட்டு இந்த கேமானது விளையாடுறாங்க. சரி வாங்க, இந்த ஆன்மா வந்து பென்சில், இந்த பென்சில் இருக்குதா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நாம் வந்து சார்லி சார்லியை கூப்பிட போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம்.
வாங்க இந்த கேமை ப்ளே பண்ணி பார்த்துடலாம். இந்த ஆன்மா, அந்த பையனோட ஆன்மா அந்த பென்சிலில் இருக்குதா இல்லையன்ட்டு நம்ம ஃபஸ்ட்டு கேட்டு பார்த்துடலாம். Charlie Charlie, are you here? Charlie Charlie, are you here? என்னங்க எந்த ஒரு மூமெண்ட்டுமே இல்லை. அந்த பையனோட ஆன்மா அந்த பென்சில் இருக்குன்னு நினச்சேன். சரி, எதுவுமே ஆடலை, அப்படியே அமைதியாக இருக்குது. சரி வாங்க தமிழில் கேட்டு பார்க்கலாம். CharlieCharlie, நீங்கள் இங்கே இருக்கிறீங்களா? CharlieCharlie, நீங்கள் இங்கே இருக்கிறீங்களா?
ஏங்க அங்கே இறப்பாங்க? ஏங்க எஸ்ன்னு வந்துருச்சுங்க. ஸோ சார்லி இந்த பென்சிலை ஆன்மா இருக்குதுங்க. கைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம சார்லிகிட்ட அடுத்தடுத்த கொஸ்டின் நம்ம கேட்க போகிறோம். சார்லி இங்கே இருக்கிறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சுங்க. அடுத்த கொஸ்டின், சார்லி நீ நல்ல ஒரு ஆவியா? சார்லி நீ நல்ல ஒரு ஆவியா? என்னங்க எந்த ரெஸ்பான்ஸுமே பண்ண மாட்டேங்குது. சார்லி நீ நல்ல ஒரு ஆவியா? ஓகேங்களா? சரி வாங்க நம்ம அந்த கேம் வந்து ஸ்டாப் பண்ணிக்கலான்ட்டு சார்லிகிட்டே கேட்டு பார்க்கலாம். சார்லி எனக்கு நீ
நம்ம இதோட அந்த கேமை முடிச்சுக்கலாம். நம்ம Charlie வந்து நமக்கு ஆன்சர் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. Charlie, good bye.